பாரம்பரிய முறையில் வந்து நிலத்தில் நாங்கள் விவசாயம் செய்கிறோம். ஒன்று வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து நிலத்தில் இருக்கிற மாசு. இப்போ நிலம் வந்து இறந்து கொண்டு போயிட்டு இருக்கு. இப்போ விவசாயம் வந்து நாங்கள் ஒரு தொழில் முயற்சியாக செய்யக்கல நிறைய தடைகள் இருக்குது. இப்போ வடமானத்தை எடுத்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் சில மேலதிகமான நீர் என்ன செய்யுதுன்னா அப்படியே வாரடித்து கடலுக்குள்ளே போகுது. பிறகு எங்களுக்கு அந்த அவ்வளோ தண்ணியும் கடலுக்குள்ளே போன பிறகு அங்கால வர ஒரு 6 மாதத்துக்கு பிறகு வறட்சி வருது. ஏன்னா நிலத்தடி நீர் இல்லை. இப்போ நிறைய பேர் கேட்குறது, இப்போ இதில் ஒரு சக்ஸஸ் ஒரு 2000 இல்லை 5000 சதுரடியை இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ காலத்தில் ரிட்டர்னை பார்க்கலாம். இது உண்மையாக வந்து ப்ராப்பர்ட்டி, தோட்டத்துக்கு ஒரு டிராக்டர் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஏன் நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு போகணும் என்றால் சூழலில் வந்து நாங்கள் பாவிக்கிற ரசாயனங்களோட அளவு கூட அது வந்து காற்றில் பெருகி அடைஞ்சு இப்போ நீங்கள் இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் இந்த ஈவின இந்த மற்ற மடத்தில் வரக்குள்ளே தெரியும், விடிய வெள்ளன்னு வந்தீங்க என்றால் அந்த அடிக்கிற ரசாயனத்தின் மனம் வந்து அப்படியே அவ்வளவு என்ன செய்யுது, காற்றோட காற்று எங்களோட சுவாசத்துக்குள்ளே போகுது. அந்த ரிஸ்க் இங்கே இல்லை. ஏன்னா இதில் வந்து நாங்கள் கெமிக்கலை வந்து 80-85% மேலே குறைக்கிறோம்.
இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியில் விவசாயத்தின் பங்கு மிக முக்கியமானது. பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய முறைகளில் நாடெங்கும் விவசாயம் சிறிய மற்றும் பாரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உலகம் நவீனமயமாதலின் காரணத்தினால் விவசாயத்திலும் எண்ணற்ற புதுமையான விடயங்கள் மாற்றமடைந்து வருகிறது. நாற்று நடுதல் தொடக்கம் நீர்ப்பாசனம், அறுவடை என அனைத்தும் அடுத்த கட்டத்திற்கு சென்று வினைத்திறனான விவசாயத்தை எமக்கு அறிமுகப்படுத்த தொடங்கியுள்ளது. அப்படியாக தனது விவசாயம் சார்ந்த அதீத ஆற்றலை கொண்டு விவசாயத்தில் பல்வேறு பாதகமற்ற நவீன விவசாய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் நிரோஜன்.
மாடர்ன் டெக்னாலஜியில் இருக்கிற விவசாயத்துக்கு தேவையான உள்ளீடுகளை வழங்குறது மற்ற அதுக்குரிய சேவைகளை வழங்குறது தான் எங்களோட நிறுவனத்தோட நோக்கம். மெயினாக வந்து நாங்கள் செய்கிறது கூட drip irrigation, மற்றது ஸ்ப்ரிங் இரிகேஷன் சிஸ்டம், மற்ற solar water pump, solar system, மற்றது ஃபார்முக்குரிய கன்சல்டன்சி சர்வீஸ் செய்கிறோம். பட் அதை விட நவீனமயப்படுத்தப்பட்ட சில விவசாய நடவடிக்கைகள் செய்கிறதுக்காக பொலிட்டனல், green houses அப்படியான செய்து கொடுக்குறதா எங்களோட மெயின்.
விவசாயத்திற்கு சுற்றுச்சூழல் பாதிப்புகள், நிலத்தின் மாசு, நீர் பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள் அதிகரித்து வருவதால் இப்பிரச்சனைகளை சமாளிக்கும் வகையில் பச்சை வீட்டு விவசாயம் எனப்படும் புதிய முறையை விவசாயிகள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த முறை சுற்றுச்சூழலுக்கு மேலான பாதிப்புகளை குறைத்து வேளாண்மையை அதிக விளைச்சலுடன் முன்னேற்ற உதவுகிறது. நிரோஜன் இப்படியான பச்சை வீடுகளை வாடிக்கையாளர் தேவைக்கு ஏற்றால் போல் உருவாக்கி வருகிறார்.
தாவரம் வந்து ஒளித்தொகுப்புக்கு ஒரு சில காரணிகள் தேவை, வெளிச்சம் தேவை, மற்ற கார்பன் டை ஆக்சைடு தேவை, நீராவி, மற்றது அதை வந்து எல்லைப்படுத்துகிற காரணிகள், இப்போ காற்றின் வேகம், சூழல் வெப்பநிலை, அதெல்லாம் சேர்ந்து தான் அந்த பச்சை வீட்டு விளைவுன்னு சொல்லுவோம். இப்போ சில இடங்களில் வந்து இப்போ குளிர் பிரதேசங்களில் தான் இந்த green house மற்றது இந்த பொலி டனல்னு சொல்லுவோம். ஏன்னா டெம்பரேச்சர் அவைக்கு டெம்பரேச்சர் குறைவாக இருக்கும், அதை கூட்டுறதுக்காக இதை பாவிக்கிறது. நாங்கள் உதய சிஸ்டத்தை இங்கே வந்து டெம்பரேச்சரை குறைச்சி எங்கள்கிட்ட வெளிச்சம் இருக்குது, எல்லாம் இருக்குது. மற்றது இந்த எல்லைப்படுத்துகிற காரணிகள், காற்றின் வேகம், நீர் ஆவியாகிற திறன், மற்ற கார்பன் டை ஆக்சைடு அளவை கூட்டி உள்ளுக்கு ஒரு குளோபல் வார்மிங் எஃபெக்டை கொண்டு வரோம். இப்போ அது வந்து டெம்பரேச்சர், இடங்கள், நாங்கள் இருக்கிற எங்களோட மழை வீழ்ச்சி பேட்டர்ன், காலநிலை, எல்லாத்துக்கும் கேட்ட மாதிரி அது மாறிக்கொண்டிருக்கும். பாரம்பரிய முறையில் வந்து நிலத்தில் நாங்கள் விவசாயம் செய்கிறோம். ஒன்று வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து நிலத்தில் இருக்கிற மாசு. இப்போ நிலம் வந்து திறந்து கொண்டு போயிட்டு ஆக்டிவாக இல்லை, அது ஒரு பிரச்சனை. நிலத்தில் நீரின் பாவனை அதிகரித்து கொண்டு போகுது. க்ரீன் ஹவுஸுக்குள்ளே வரைக்குள்ள வந்து எங்களுக்கு வெளியில் இருக்கிற சூழலில் இருக்கிற தொடர்பை வந்து நாங்கள் கட் பண்ணுறோம். தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிகள்லேருந்து நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம். இப்போ வெளியில் அப்படி இல்லை. வெளியில் வந்து ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்பு கூட. நோயை வந்து தடுக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்யணும் என்றால் விவசாய ரசாயனங்கள் அதில் பாவிக்க வேண்டி வரும். அல்லது நாங்கள் ஒரு பகுதியை அடைச்சாலும் 100% எங்களால் வந்து இப்போ டார்கெட்டாக வந்து ஒரு வேலையை செய்யலாம். இப்போ சில வேளை காலநிலைகள் இப்போ மாறி போயிட்டு தானே. அப்போ இப்போ சில வேளை மழை பெய்யாத நினைக்கிற காலத்தில் கூட மழை பெய்யுது. எதிர்பாராத நிலையில் அங்கே தோட்டம் அழிஞ்சு போகலாம். இப்போ க்ரீன் ஹவுஸுக்குள்ளே அப்படி இல்லை. இதுக்குள்ள மழையோ வெயிலோ எல்லாத்தையும் நாங்களாம் கண்ட்ரோல் பண்ணுறோம். அந்த டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது. Green house சிஸ்டம் வந்து இப்போ நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி இதை வந்து நிறைய பேருக்கு நாங்கள் இதை செய்து கொடுக்குறோம். அடுத்தது இதை வந்து நிறைய பேருக்கு பயிற்றுவிக்கிறோம். அடுத்தது நிறைய பேர் தோட்டங்களை வந்து நாங்கள் பராமரித்து கொடுக்குறோம். இப்போ இதில் இருக்கிற டெக்னிக் வந்து இப்போ சாதாரணமாக இப்போ நீரை வந்து நாங்கள் ஒரு அளவாக தான் பயன்படுத்துகிறோம். இதுக்குள்ளே வந்து இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டீல் ஸ்ட்ரக்சர், கல்வனைஸ் பைப்பால் தான் நாங்கள் டிசைன் பண்ணுறது. புற ஊதாக்கர்களை வந்து தவிர்க்கக்கூடிய பொலித்தீனை வந்து பயன்படுத்துகிறோம். கூடுதல் நாங்கள் பயன்படுத்துகிறது ஸ்டீல் பேஸ் கம்பெனி போய் அது வந்து 10 வருஷத்துக்கு மேலே எங்களுக்கு அதை நின்று உழைக்கும். அது அதே மாதிரி பூச்சி போகாத வலைகளை வச்சு தான் நாங்கள் சுற்றி வர இதை அடைக்கிறோம். இதை அடைச்சி போட்டு பிறகு அதுக்குள்ள என்ன செய்யணும்னா தாவரத்துக்கு என்ன விதமான டெம்பரேச்சர், ஒரு நாளைக்கு எவ்வளோ அவருக்கு தேவையான பசலை, மற்றது அவருக்கு எவ்வளோ தேவையான நீர் எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒரு கால்குலேட் பண்ணி போட்டு நாங்கள் இதுக்குள்ளே எத்தனை மரம் வைக்கலாமோ அதுக்கிட்ட மாதிரி நாங்கள் வைக்கிறோம். இதுக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம், இதுக்குள்ளே கறிமிளகா இருக்குது, அங்கால தக்காளி வச்சுருக்கிறோம், அது மாதிரி அங்கால குடமிளகா வச்சுருக்கிறோம். அதே மாதிரி கீரைகள் செய்யலாம், சலாது செய்யலாம், லீக் செய்யலாம். எங்களுக்கு எந்த பெரியரும் இல்லை. இப்போ எங்களுக்கு தேவையான காலநிலையை வந்து நுண் காலநிலையை இது நாளை இதுக்குள்ளேயே உருவாக்கி கொள்வோம்.
சாதாரண விவசாயத்துடன் ஒப்பிடும்போது பச்சை வீட்டு விவசாயம் மூலமாக அதிகப்படியான விளைச்சலையும் சுற்றுச்சூழல் மாசு குறைப்பையும் களை மற்றும் பூச்சிகள் நோய் தொற்றுக்கள் குறைந்த உற்பத்தியையும் பெற முடியுமாக இருக்கும். இதனை தனது பகுதியில் உருவாக்கப்பட்ட பச்சை வீடுகள் மூலமாக நிரூபித்தும் இருக்கிறார்.
இதுக்குள்ள இருக்கிற இந்த தாவரங்கள வீரியம் ஏன் இப்படி இருக்குதுண்டா, ஆவி இருப்பு வீதம் எல்லாமே சீராக இருக்குது. மற்றது அவருக்கு தேவையான ஒளி கிடைக்குது. அடுத்தது களைகள் ஒன்றும் இல்லை, வேறு வேறு புல்லோ வேறு செடிகள் ஒன்றும் இல்லை. அவருக்கு நாங்கள் கொடுக்குற பசலை போடுற தண்ணி எல்லாமே அவரால் எடுத்துக்கொள்வார். அப்போ அவருக்கு எல்லா விதமாக கிடைக்கிறபடியாக அந்த இப்போ இலைகள வீரியத்தை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில். இப்போ இதே நாங்கள் வெளியே வச்சோம் என்றால் சில உள்ள டெம்பரேச்சர் வெப்பநிலை கூட இருக்கல, இந்த மரம் வந்து வளர்றதுக்கு கொஞ்சம் பஞ்சுப்படும். சில உள்ள மண்ணுன்ற வெப்பநிலை உயர்வாக இருக்கல, வேர்கள் வந்து பறந்தாங்களை அவருக்கு தேவையான போசணை இல்லாட்டி நீர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பஞ்சுப்படும். இங்கே அப்படி இல்லை தானே, அவருக்கு தேவையான ஊடகங்கள் போசணையை அவர் எடுத்தும் கொள்வார். அடுத்தது அவருக்கு தேவையான ஒளி கிடைக்கல தாராளமாக வளர்ந்து கொள்வார். அப்போ பூக்கிற நேரம் பாருங்கள், எல்லா கட்டிலையும் பாருங்கள், எல்லா கட்டிலையும் அந்த பூக்கள் எல்லாமே வந்து பாருங்கள். இப்போ 3 இலையண்டா 3லேருந்து 4 பூ இருக்குதுங்க. இப்போ 4 பூவும் 4 காய் வர போகுது.
அதிகப்படியான விளைச்சலையும் பாதுகாப்பான விவசாயத்தையும் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த green house உருவாக்கத்திற்காக ஆரம்பத்தில் ஒப்பீட்டளவில் பெரிய முதலீட்டை போட வேண்டி இருந்தாலும் பாரியளவான நிலையான மாதாந்த வருமானத்தை இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இப்போ விவசாயம் வந்து நாங்கள் ஒரு தொழில் முயற்சியாக செய்யக்கல நிறைய தடைகள் இருக்குது. அப்போ இப்போ இது வந்து இப்படியான சிஸ்டம் நாங்கள் ஏக்கர் கணக்கில் இல்லாட்டி 10 ஏக்கர் 100 ஏக்கருக்கு நாங்கள் ஒரு ஆள் செய்யலாம். என்ன கோஸ்ட், அவ்வளோ கோஸ்ட். ஆனால் பட் எங்களுக்கு ஒரு ரெகுலராக இன்கம் வரக்கூடிய மாதிரி எங்களுக்கு ஒரு 2 லட்சம் ரூபா வருமானம், இல்லாட்டி 3 லட்சம் ரூபா வருமானம், 4 லட்சம் ரூபா வருமானத்துக்கு எங்களுக்கு ஒரு தொழில் தேவை என்றால், கண்டினியூவாக தேவை என்றால் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுக்குறோம். என்றால் இதுக்குள்ள ரிஸ்க் இல்லை தானே. இதில் இருக்கிறது இது ரிஸ்க்கை விட இதில் டெக்னிக் தான் இருக்குது. இதை எப்படி வளர்க்குறோம், எத்தனை மாதத்தில் காயப்போகிறோம், எத்தனை கிலோ ஆயப்போகிறோம், இத்தனை கிலோகிராம் வேணும் என்றால் என்ன வகையான மரத்தை நாங்கள் என்ன விதமான செடியை வந்து வைக்க வேணும், அதெல்லாம் வந்து நாங்கள் செய்து கொடுக்குறோம் எங்களோட பிஸ்னஸ் ஸ்டடியில். இப்போ நிறைய பேர் கேட்குறது, இப்போ இதில் ஒரு சக்சர் ஒரு 2000 இல்லை 5000 சதுரடியை இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ காலத்தில் ரிட்டர்னை பார்க்கலாம். இது உண்மையாவது ப்ராப்பர்ட்டி, தோட்டத்துக்கு ஒரு டிராக்டர் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் டிராக்டர் ஒரு 50 லட்சம் ரூபா கொடுத்து வேண்டிட்டு உடனே எதிர்பார்க்கல, அது 2 வருஷத்தில் அந்த ஒரு வருஷத்தில் அந்த காசை நான் அந்த டிராக்டர் உழைச்சி தந்துடுவேன். ஒரு குறிப்பிட்ட டைம் அந்த அந்த முதல் வந்து அப்படியே அந்த டிராக்டர் எப்படி இருக்க போகுது, உருப்படியாக இருக்க போதோ அதே மாதிரி தான் இது ஒரு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற காசுன்ற ஸ்ட்ரக்சர் அப்படியே தான் இருக்க போகுது. அந்த ஸ்ட்ரக்சர் வந்து போக போகிறோம் உங்களுக்கு. நீங்கள் அடுத்த வருஷம் இதே கல்டிவேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கல, உங்களுக்கு ஆரம்ப முதலீடு இல்லை, கேபிட்டல் இல்லை, பிறகு ரன்னிங் காஸ்ட் மட்டும்தான்.
பாரிய அளவான விளைச்சலை ஒரே தடவையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எமது விவசாயிகளால் அதிகப்படியான ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் பாவிக்கப்பட்டு வருகின்றன. இவற்றுக்கு மாற்று வழியாக இந்த பச்சை வீட்டு விவசாயம் இருக்கும் போது குறைந்தது பாரியளவில் பண்ணைகளை செய்து வருவோர் இப்படியான முறைகளை பின்பற்றுவது ஏனைய விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் முன்மாதிரியாக இருக்கும்.
ஏன் நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு போகணும் என்றால், சூழலில் வந்து நாங்கள் பாவிக்கிற ரசாயனங்களோட அளவு கூட, அது வந்து காற்றில் பெருகி அடைஞ்சு, இப்போ நீங்கள் இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் இந்த ஈவினை இந்த மற்ற மரத்தில் வரக்குள்ளே தெரியும், விடிய வெள்ளன்னு வந்தீங்க என்றால் அந்த அடிக்கிற ரசாயனத்தின் மனம் வந்து அப்படியே அவ்வளோ என்ன செய்யுது, காற்றோட காற்று எங்களோட சுவாசத்துக்குள்ளே போகும். அந்த ரிஸ்க் இங்கே இல்லை. ஏன்னா இதில் வந்து நாங்கள் கெமிக்கலை வந்து 80-85 வீதத்துக்கு மேலே குறைக்கிறோம். சுற்றி வர நாங்கள் வந்து என்ன செய்ய என்வாயன்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணி தானே வச்சிருக்கிறோம். பூச்சி உள்ள வராது. அப்போ பூச்சி வந்தால் தானே நோய் வரப்போகுது, நோய் வராது. இப்போ நோய் வராட்டி நாங்கள் அடிக்க தேவையில்லை. அடுத்தது இது வந்து கிட்டத்தட்ட மண்ணின்றி விவசாயம். இதுக்கு நாங்கள் மண் பாவிக்கிறதே இல்லை. நிலத்தடியிலிருந்து நிலத்திலேருந்து மண் ஒன்றுமே எடுக்க போகிறது. தேங்காய் தும்பு சோறு, கொச்சி மட்டையில் எடுக்கிற துண்டுகள், மற்றது பகுதியாக கரைக்கிற உமி, அடுத்தது மண்புழு உரம், இதில் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து இப்போ நாங்கள் இதில் போடுற பசலையும் பஞ்சகாவியம் பாவிக்கிறோம், ஜீவாமிர்தம் பாவிக்கிறோம். மற்றது இந்த கடல் பாசி என்று சொல்லுவோம். கடல் பாசியை வந்து பவுடர் ஆக்கி அந்த பவுடரை வந்து நாங்கள் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஒவ்வொரு தாவரத்துக்கும் எவ்வளோ தேவையோ அதை வந்து நாங்கள் கரைச்சி கரைச்சி விடுவோம். அண்ட் இவருக்கு அந்த ஒரு கல்ச்சருக்கு ஒரு பாக்டீரியா நல்ல ஃபங்கஸ்கள் தேவை. அதுக்காக நாங்கள் அதை போடுறோம். அதுக்கு மேலதிகமாக இவருக்கு வந்து இதுக்குள்ள நாங்கள் ஹைப்ரிட்டை தானே வச்சுருக்கிறோம். ஹைப்ரிட்டை வச்சுருக்கல இவருக்கு தேவையான அவர் இவ்வளோ தூரம் வளர்கிறதுக்கு அதுக்குரிய ஊடகத்தை கொடுக்கணும். இவங்களுக்கு உற்பத்தி தேவையாண்டா இவருக்கு தேவையான எல்லா விதமான மூலகங்களையும் நாங்கள் மண்ணின்ற விவசாயத்தில் கொடுக்க போகிறோம். மண்ணோட எந்த விதமான தொகையும் இல்லை. நாங்கள் இதில் வர மிகுதியை வந்து வேறு வேறு பொட்டிங் மீடியாவோ இல்லாட்டி வேறு வேறு பேக்கோ இல்லாட்டி பூங்கண்டுகளுக்கு பேக் பண்ணுறதுக்கோ நாங்கள் அதை பயன்படுத்துவோம். கிட்டத்தட்ட நாங்கள் சூழலுக்கு எந்த விதமான தீங்கை வந்து நாங்கள் குறைக்கிறோம். இதே விவசாயத்தை நாங்கள் வெளியே செய்யக்கல எங்களுக்கு ஒரு 100 வீதமான பாதிப்பு இருக்குதுன்னா இந்த விவசாயத்தில் ஒரு பாதிப்பு இல்லை என்று சொல்ல இயலாது. இதில் பிரதிகூலங்களும் இருக்குது, ஒரு சில பிரதிகூலங்களும் இருக்குது. ஒரு 5லேருந்து 10% தான். அடுத்தது இதுக்கு பெரிய எங்களுக்கு ஆளணி தேவைகள் பெருசாக தேவையில்லை. பசலை போடுறதுலேருந்து கூலிங் சிஸ்டம், மற்றது இந்த டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுறது, இதுக்குள்ளே இருக்க ஹியூமிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக். அடுத்தது தண்ணியை பற்றி நாங்கள் பெருசாக யோசிக்க தேவையில்லை. கணக்கு தண்ணி எங்களுக்கு தேவையில்லை, கொஞ்சம் தண்ணி இருந்தாலே காணும். சரி, எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். டொட் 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 டொட்டாக தான் நாங்கள் தண்ணியை விடுறோம். சில ஆட்கள் சொல்லி இந்த சொட்டு சொட்டு தண்ணியால் போகிற தண்ணி காணுமோன்னு கேட்பினோம். அதான் தேவை. அந்த தண்ணியை தான் தாவரம் பயன்படுத்தும். ரெகுலராக ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொட்டு சொட்டா தண்ணியை விட நீங்கள் இறைக்கிறதை விட தண்ணி ஈரம் வந்து கூட வந்துடும் அங்கே. ஓகே,
நிரோஜன் இப்படியான பச்சை வீடுகளை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் விவசாயத்தில் தாவரத்திற்கு தேவையான நீரை அளவாக வழங்கி அதன் வளர்ச்சியையும் விளைச்சலையும் அதிகப்படுத்தும் நீர்ப்பாசன திட்டங்களையும் பாரிய அளவுகளில் செயற்படுத்தி வருகிறார்.
மாக்ரோ இரிகேஷன் சிஸ்டம்ன்றது தான் இந்த ஸ்ப்ரிங்கர்ஸ், ரெயின் கன், இந்த ரெயின் கோஸ், இந்த அப்படியான ஐட்டம்ஸ். மைக்ரோ இரிகேஷன் சிஸ்டத்துக்குள்ளே இந்த ரிப்பர்ஸ், ட்ரிப் டேப் இப்படியான ஐட்டங்கள் தரும். இப்போ நாங்கள் பெரிய அளவில் கூடுதலாக வந்து பெரிய தோட்டங்களுக்கு drip irrigation தான் நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
Micro irrigation system. ஏன்னா அவை வந்து ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் 20 ஏக்கர் காணி என்றைக்கில் சில உள்ள 2 கிணறு தான் இருக்கும் 20 ஏக்கர். இப்போ அந்த கிணறை வச்சுக்கொண்டு நாங்கள் மேனேஜ் பண்ணோம். வாட்டர் மேனேஜ்மெண்ட், அந்த தாவரத்துக்கு தேவையான நீரையும் கொடுக்கணும், அங்கே இருக்கிற தண்ணியையும் மேனேஜ் பண்ணணும். இப்போ சில இடங்கள்ல எல்லாம் ஆழமான கிணறுகளில் சில சீசனுக்கு உப்பு தண்ணி வந்துடும். இப்போ அதெல்லாம் நாங்கள் வராமல் என்ன செய்வோம்னா ட்ரிப் இரிகேஷன்லேயே அதை எவ்வளோ தண்ணி என்று அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அந்த சிஸ்டம் சில தோட்டங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக செய்து கொடுக்கும். இப்போ நான் லேண்ட்ஸ்கேப்பிங்கும் செய்து கொடுக்குறது. லேண்ட்ஸ்கேப்பிங் இப்போ வீடுகளை அழகுபடுத்துகிற வேலைகள் செய்து கொடுப்போம். இப்போ புல் பதிக்கிறது அதுக்கெல்லாம் சில ஆட்கள் இப்போ சில வீடுகளெல்லாம் இப்போ சில வயது போன ஆட்கள் இருக்கலாம். ஆனால் அவைக்கு அந்த வீடை வடிவாக வச்சுருக்கணும் அந்த முன்னுக்கு அவைக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே டைமர் ப்ரோக்ராம் இல்லாட்டி வைஃபைல கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி செய்து கொடுப்போம். இப்போ புல்லெல்லாம் பதிச்சோம்னா உள்ளுக்கு எல்லாம் அண்டர் கிரவுண்ட்லேயே இருக்கும் இரிகேஷன் சிஸ்டம். மோட்டரை அந்த ப்ரெஷரை கொடுக்க மட்டும் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி போட்டு உள்ளே போயிடுவேன். நம்ம தெரியாது. இப்போ நீங்கள் புல் வெட்டுறதோ அதை பராமரிக்கிறதுக்கோ இந்த எந்த இடையூறும் இல்லை. இப்போ வடமானத்தை எடுத்தீங்கன்றால் இப்போ எல்லா இடத்துலையும் சில மேலதிகமான நீர் என்ன செய்யுதுன்னா அப்படியே வாரடித்து கடலுக்குள்ளே போகுது. பிறகு எங்களுக்கு அந்த அவ்வளோ தண்ணியும் கடலுக்குள்ளே போன பிறகு அங்கால வர ஒரு 6 மாதத்துக்கு பிறகு வறட்சி வருது. ஏன்னா நிலத்தடி நீர் இல்லை. பெரிய மலைகள் பெய்கிறதால மேடு பள்ளங்களில் இருக்கிற மண்ணில் அரிச்சு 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 சின்ன சின்ன பள்ளங்கள் குளங்கள் எல்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா மூடுபடுது. மூடுபடைக்குள்ள அதில் வாட்டர் கெப்பாசிட்டி நீரேந்திர திறன் வந்து குறையுது. குறையக்குள்ள எங்களுக்கு நிலத்தடி நீரின் பாதிப்பு இருக்குது. இப்போ காலனியில் வந்து திடீர்னு பாருங்கள், இப்போ வந்து ஒரு 3 நாள் ஒரு மாதம் பெய்கிற மழை 3 நாளில் பெஞ்சிட்டு போகுது. என்ன இப்போ நாங்கள் பார்த்துனீங்களா என்ன தொடர்ச்சியாக 5 நாள்லேயே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நியாயமான மழை 500 600 மில்லிமீட்டருக்கு மேலே மழை வீழ்ச்சி பரம்பல் அந்த டென்ஸ் வந்து கூடிட்டுது. காலநிலையிலால் அந்த பயிர்கள் அடிப்படைக்குள்ள குவாலிட்டி பாதிக்கப்படுது. நவீனமயப்படுத்தப்பட்ட இப்படியான பச்சை வீடுகளில் நன்மைகள் என்னென்றால் ஆட்டோமேட்டிக்காக ஹீட் கூட, டெம்பரேச்சர் கூட, அவர் என்ன செய்வார்னா ஆட்டோமேட்டிக்காக கூலிங் சிஸ்டத்தை ஆன் பண்ணுவார். சென்சர் என்ன செய்ய சொல்லும், இத்தனை நாங்கள் ஒரு 29 செட் பண்ணியிருந்தோம்னா 29க்கு மேலே போக வைக்கல அவர் ஆட்டோமேட்டிக்காக அதை கூலாக்கி இதுக்கு தேவையான சாறு இதை பதத்தையும் அதுக்கு தேவையான வெப்பநிலையும் வந்த உடனே அந்த சிஸ்டம் நின்றும். மற்றது ரெகுலராகவே வந்து சீசனல் அட்ஜஸ்டன்ட் ஒரு சிஸ்டம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இந்த தாவரங்களுக்கு தேவையான தண்ணியை வந்து ஒரு 3-4 பிரிவாக வச்சுருக்கோம். இந்த டெம்பரேச்சர் இந்த கிளைமேட்டுக்கு இவ்வளவு, இந்த கிளைமேட்டுக்கு இவ்வளவு, இந்த கிளைமேட்டுக்கு இவ்வளவு. ஏன்னா ஒவ்வொருவும் தண்ணி விடையில நாங்கள் டொட்டொட்டா விடைக்குள்ள நாங்கள் இதுக்குள்ள பசலையும் சேர்த்து தானே விடுறோம். அப்போ தண்ணி ஃபுல்லாகி வளைஞ்சு போயிட்டு தாண்டா வேஸ்ட். அப்போ தண்ணி வளைஞ்சு போக விட மாட்டோம், எல்லாமே அதுக்குள்ளே தான் போகத்தான் விடுவோம். அப்போ அதுக்கிட்ட மாதிரி 3-4 அந்த ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். அப்போ அது இப்போ அந்த டெம்பரேச்சர் கேட்ட இப்போ கூலிங் சிஸ்டம் எத்தனை கேட்ட மாதிரி பண்ணி சீசனல் சிஸ்டம் ஆன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்ய மாட்டால் இன்றைக்கு ஒரு தாவரத்துக்கு 200 லிட்டர் 200 மில்லி லிட்டர் தண்ணியான 200 மில்லி லிட்டர் தண்ணி போகும். சரி, இன்றைக்கு கொஞ்சம் இந்த வெப்பநிலை கூடிட்டுது, கூலிங் சிஸ்டம் வேலை செய்து தண்ணி நீரின்ற தேவை கூடிட்டு, இல்லாட்டி வர்ற அந்த காயல் பெருக்கிறதுக்கு தண்ணி தேவை தானே கட்டாயம், அதோட பசலையும் தேவை. பசலை கூட்டிட்டோன்னா 250 மில்லியனா 250 மில்லியை செட் பண்ணி விட்டோம்னா 250 மில்லி ஆட்டோமேட்டிக்காக போய் கொண்டிருக்கும். இப்போ இது எல்லாத்துக்கும் டோட்டல் சொட்டு சொட்டு மில்லிக்கல் லிட்டர் கணக்கு தான் காய்ப்போம், லிட்டர் கணக்கெலாம் காய்க்க மாட்டோம். இன்றையில் அவர் தேவை வந்து அவ்வளவுதான்.
பச்சை வீட்டு விவசாயம் என்பது எமது நாட்டுக்கு அத்தியாவசியமாக மாறிவரும் ஒரு விவசாய முறை. இது எளிதானது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலுக்கும் விவசாயிகளுக்கும் பலன் தருகின்ற ஒன்றாக காணப்படுகிறது. எம்மில் அநேகமானோர் இயற்கையாக மருந்துகள் அதிகம் பாவிக்கப்படாத அல்லது முற்றுமுழுதாக மருந்துகள் பாவிக்கப்படாத பழங்கள் மற்றும் காய்கறிகளையே அதிகம் விரும்புகின்றோம். முதலீட்டை தவிர தொடர்ச்சியான செலவுகள் இல்லாத இப்படியான விவசாய முறைகள் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வந்தால் எமது உடலுக்கும் எமது சூழலுக்கும் அது பாதுகாப்பானதாக அமையும்.
அக்ரிகல்ச்சர் விவசாயங்களை படித்து போட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒரு ரெஸ்பெக்டாக தெரிந்தான வேலையை நான் கூட படிச்சிருக்கிறோம். ஆனால் ரெஸ்பெக்ட் ஒரு வேலையோடு தேவை என்ன, நாங்கள் போய் திரும்ப வெயிலுக்கு போய் காயிறதோ அப்படி அவை அப்படியே நாட்களுக்கெல்லாம் இப்படி இது விவசாயம் செய்து கொண்டு மாடர்னாக செய்யலாம். விளங்குதா? நாங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்து கொண்டு மாடர்னாக செய்யலாம். அதாவது விருப்பமானது ஒன்று தானே. எங்களோட உளவியல் ரீதியை பார்த்தீங்கன்னா ஒரு தாவரத்தை வளர்க்குறது மீள் புதுப்பிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.